இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
என் பேர் சகாய் மேரி. நான் பன்னூர் பன்னூர்ல இருந்து வரேன் சார். ராகவன் சார்னு ஒரு கேள்வி கேட்கணும். சீன அரசு இலங்கை அரசோட ஒப்பந்தம் கொள்ளிருக்கு சார். ஆனா நம்ம இந்திய அரசு பின்வாங்குது, எதனால சார்?
ஹம்பந்தோடா போர்ட்னு ஒன்னு இருக்கு, துறைமுகம் இருக்கு இலங்கையில. இந்த ஹம்பந்தோடா துறைமுகத்தை சீனா இப்ப கட்டி கொண்டிருக்கிறது. உண்மையில இந்த ஹம்பந்தோடா போர்ட் இருக்கு பாருங்க, துறைமுகம், அதை கட்டுவதற்காக இலங்கை அரசாங்கம் முதல்ல ஆதரவு கேட்டது INDIA கிட்ட தான் கேட்டாங்க. நீங்க கட்டி கொடுங்கன்னு தான் கேட்டாங்க. INDIA அதுக்கு பதிலே சொல்லல. அதனால இலங்கை இன்றைக்கு சைனா கிட்ட கொடுத்திருக்குது. ஆனா பொதுவா இவங்க சொல்ற காரணம், சீனா மிகப்பெரிய நாடு, நம்முடைய எல்லைகள், தென்பிராந்திய எல்லைகள் பாதுகாப்பாக இல்லாம போயிடும், அதனால நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா இலங்கை அரசாங்கத்தை நேரடியாக மோத முடியாது என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரை சீனா ஒரு கேபிட்டல் மார்க்கெட், அதாவது சந்தை பொருளாதாரம் இருக்கிற நாடு. கம்யூனிஸ்டம் சொன்னாலும் கூட அது கம்யூனிசத்தை இழந்து பல வருடங்கள் ஆகிவிட்டதுன்னு தான் என்னுடைய என்னுடைய கருத்து. சந்தை பொருளாதாரத்தை நம்பி இருக்கிற நாடு. சந்தை பொருளாதாரம் சொல்லும் பொழுது இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை எண்ணிக்கை எவ்வளவு, INDIA வில் இருக்கிற மக்கள் தொகை எண்ணிக்கை எவ்வளவு? இலங்கை இது INDIA வில் INDIA வுடைய இறக்குமதியில இருபத்தைந்து சதவிகிதம் சைனாவோடது. சீனா இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக இலங்கையோடு இந்த உறவை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது புரியவில்லை. இலங்கை வேணுமா INDIA வேணுமான்னு சீனாட்ட கேட்டா கூட அது INDIA வேணும் தான் சொல்லுவே தவிர இலங்கை வேணும்னு சொல்லாதுன்னு என்னோட அபிப்பிராயம். அதனால இலங்கை சைனாவை ஒரு ஒரு காரணமா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். INDIA சொல்லுகின்ற காரணத்திலே அர்த்தம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை.
என் பேர் ஷர்மிளா. நான் வந்து திருவெட்டூர்லேருந்து வரேன். நான் வந்து கோவை செல்வராஜ் ஐயாட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கணும். ஐயா, எல்லையை கடந்து மீன் பிடிப்பவர்களை வந்து அடுத்து துன்புறுத்துவதற்கு சர்வதேச சட்டமே இடம் தராத வகையில இந்திய அரசு வந்து இலங்கை இலங்கை போற போக்க வந்து கண்டி வன்மையா கண்டிக்காதது எந்த விதத்துல நியாயம் ஐயா?
மத்திய அரசு தமிழக மீனவர்கள் அங்கே செல்லுவதை, அவர்கள் அத்துமீறி செல்வதையும் தடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றும் இலங்கை அரசு எடுக்கிற நடவடிக்கை சரி என்று மத்திய அரசு சொல்லவே இல்லை.
மத்திய அரசு இது முதல் அத்துமீறல்களை கண்டிக்கலன்னு சொல்ல முடியாது, நிறைய கண்டிச்சிருக்குது. பாகிஸ்தான்லேருந்து ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவ வீரர்களை கொல்லும் பொழுது கூட கண்டிச்சிருக்கிறது. முதல்ல கண்டிப்பாங்க, அடுத்தது மிகவும் சீரியஸா கண்டிப்பாங்க பாகிஸ்தான் ராணுவத்தை. ரொம்ப போச்சுன்னா ரொம்ப பாகிஸ்தான் வாலாட்டி இந்திய இந்திய ராணுவ வீரர்களோ INDIA வில் குண்டு வச்சா மிக தீவிரமான நடவடிக்கையான INDIA பாகிஸ்தான் மேட்சே ஆட மாட்டாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், சொல்லும் பொழுது சொன்னார் இருபத்தைந்து மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், இருபத்தைந்து மீனவர்கள் தான் அப்படின்னு சொன்னார்ல. இந்த ஸ்டாட்டிஸ்டிக் சொல்றவர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
மீனவர்கள் தான் சொல்லவில்லை, கொல்லப்பட்டிருக்கிறோம், அதை கண்டிக்கிறோம்.
இருபத்தைந்து மீனவர்கள் மாத்திரம்தான் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை கடற்படையால் சொன்னீங்கல்ல, அதே ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு நான் கேட்கிறேன், இந்திய கடற்படையால் எத்தனை இலங்கை மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்ல சொல்லுங்க.
ஒருவர் கூட இல்ல.
ஐயா.
எண்பத்தி மூணாம் ஆண்டு அங்கே இனக்கலவரம் வந்த போது அங்கே அந்த ஜூலை மாசம் அந்த ஈழத்தமிழர்களை தாக்கின அதே அடுத்த மாசம் நமது மீனவர்களை தாக்கினாங்க. அப்ப என்ன நடந்ததுன்னா, இந்திய அரசாங்கம் மீனவர்களின் பாதுகாப்பு கருதி கொஞ்சம் அந்த பக்கம் எல்லை தாண்டி போகாதீங்க, கன்னி வெடிகள் இருக்கும், ஒருவேளை எல்டிடி நம்மளை சுடலாம், ஆகவே பாதுகாப்பு கருதி மீனவர்களின் பாதுகாப்பு கருதி ஒரு ஒன் ஃபார்ட்டி போர் போறது மாதிரி ஊரடங்கு உத்தரவு போற மாதிரி இங்க இருக்க எக்ஸிகியூட்டிவ்ஸ் தான் அவங்கள போக வேண்டாம் நிறுத்தி வச்சாங்க. அதை வந்து தெளிவா இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் குமாரசாமிங்கிற அதிமுக ஒரு எம்பி கேள்வி எழுப்புறார். எங்க எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒப்பந்தத்தில் உரிமைகள் இருந்துச்சு, அந்த உரிமைகள் என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அன்றைக்கு இருந்த வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் உமர் அப்துல்லா, அப்ப BJP ஆட்சி, ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, அப்ப அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, எழுபத்தி நான்காம் ஆண்டு உரிமைகள் இன்னைக்கு வரையும் அப்படியே இருக்கு, பாதுகாப்பு கருதி அதை நிறுத்தி வச்சிருக்கோம். அப்ப இந்தியன் ஸ்டாண்ட் என்னன்னா, BJP ஆட்சியின் பொழுது உரிமை இருக்கு, ஆனால் பாதுகாப்பு கருதி நிறுத்தி வச்சிருக்கோம். அதன் பிறகு யூபிஏ ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வருது. அப்ப இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த ஒப்பந்தப்படி எல்லை தாண்டக்கூடாது, எல்லை தாண்டினா பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய முடியாது அப்படின்னு இன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் சொல்லுவதற்கு காரணம் என்ன? அப்ப அந்த உரிமைகளை ஏன் விட்டுக் கொடுக்கிறீர்கள்? ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரையும் நமது உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சரி, ஒரு வாதத்துக்காக எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இப்ப மே பதினெட்டுல வந்து அங்க வந்து ஒரு ஈழ படுகொலை நிகழ்ச்சி முடிஞ்சது. அங்க எல்லாரையும் கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு எல்டிடியை முழுமையா அழிச்சிட்டோங்கிறாங்க. அத ரெண்டாயிரத்தி ஒன்பது மேக்கு அப்புறம் ஒரு சின்ன நிகழ்வு அங்கே தமிழர்களால கிடையாது, அவர்கள் தான் சிங்கள ராணுவம் தான் சுட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஜஸ்டிபிகேஷனுக்காக சரி தொலைஞ்சு போகட்டும், எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மே வரையும் பிரச்சனை இருந்துச்சு, அதனால மீனவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாடு இருந்தது. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகாவது அந்த இருக்கக்கூடிய உரிமைகளை தருவதற்கு காங்கிரசுக்கு என்ன தடை? அது ஒரு மணி நேர வேலை, கிளினிக்கல் ஜாப். நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு எல்லை தாண்டக்கூடாது தாண்டக்கூடாது ஏன் சொல்றீங்க? அந்த உரிமை என்னாச்சு? அந்த பாரம்பரிய உரிமையையும் இன்றைக்கு சோனியா காந்தி தலைமையில் இருக்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஏன் விட்டுக் கொடுக்கிறது? ஐநூறு பேருக்கு மேல செத்துருக்காங்க, எஃப் ஐ ஆர் பூரா வாயை படந்துகிட்டு இருக்க. அப்ப அவர்களுக்கு நடவடிக்கை என்ன?
பிரதமர் வந்து பார்த்தாலும் கூட, நம்ம மீனவர் கூட பேசினாலும் கூட, இலங்கை தன்னுடைய வேலையை தொடர்ந்து அது கரெக்டா வேலை செய்துட்டு இருக்கு. அவர்களுக்கு என்ன நோக்கமோ அந்த நோக்கத்தை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் இந்த காங்கிரசினுடைய அரசை இலங்கை அரசு கவலையே படல. ஏன்னா இது ஒரு கையாலாகாத அரசு என்பதை இலங்கை அரசாங்கம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
அவர் சொன்னதை போல எதை இன்று கைது செய்யப்பட்டோ சொல்கிறார்கள். அவர்கள் நம்முடைய எல்லையில மீன் பிடிக்கின்ற பொழுது அத்துமீறி வந்து கைது செய்தார்களா? எல்லையை மீறி சென்ற பொழுது ஒப்பந்த அடிப்படையை பற்றி கைது செய்தார்களா?
ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லை தாண்டுவதுங்கிற வார்த்தையில நீங்க தொடர்ந்து நின்றுகிட்டு இருக்கீங்க.
சார், தொடர்ந்து அரசாங்கம் போட்ட ஒப்பந்தம், அது ஒப்பந்தத்தின் எல்லாருமே செயல்பட வேண்டியதுதான்.
எல்லை தாண்டுவதாக வைத்து எல்லை இல்ல இல்ல எல்லை எல்லை தாண்டுவதாகவே வைத்துக் கொண்டாலும் கூட உங்களுடைய வாதத்திற்காக, ஒரு நிமிஷம், உங்களுடைய வாதத்திற்காக எல்லை தாண்டுவதாகவே வைத்துக் கொண்டாலும் கூட, எல்லைனா அங்க ஒண்ணு கிடையாது, தாண்டுவதாக வைத்துக் கொண்டாலும் கூட இந்தியாவுடைய கடலோர காவல் படை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
கடல்ல எங்க எல்லையை போடுவீங்க நீங்க?
அங்க கடலோர காவல் படைன்னு இந்தியாவுடைய ராணுவம் வந்து எவ்வளவு பெரிய ராணுவம், இவ்வளவு பெரிய நாடு பாகிஸ்தான், அவனோட மோதி எத்தனை முறை ஜெயிச்சிருக்கோம்? மூணு முறை ஜெயிச்சிருக்கேன்னு ராகவன் சார் சொல்றாரு. அவ்வளவு பெரிய ஆளு நாட்டையும் நம்மளால பண்ண முடியுது. நமக்கு கடலோர காவல் படை இருக்குது, இன்னொரு ரோந்து படையும் கூட இப்போதைக்கு நம்முடைய தமிழக அரசின் சார்பிலே கூட நம்முடைய சைலேந்திர பாபு அவரும் வந்து ஒரு கடலோர காவல் படைக்கு ஒரு பொறுப்பாளர். அங்க போய் எல்லையில போய் நில்லு, நீங்க எல்லைன்னு சொல்லக்கூடிய பகுதியில உங்களுடைய கடலோர காவல் படை எல்லையில போய் நிக்க வைங்க. வரும்போது தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டுவதாக இருந்தா திருப்பி அனுப்புங்க. அப்படி இல்லையா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எல்லை எல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய மத்திய அரசுடைய காவல்துறையை எங்களுடைய விசைப்படகுகளை ஏத்துங்க, அவங்க வரட்டும். நம்ம இங்க பந்த் நடத்தினாக்கா பஸ்ல போகும்போது காவல்துறை நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக பஸ்ல கூட பயணம் வராங்க இல்லையா, அத மாதிரி உங்களுடைய மத்திய காவல் படைய எங்களுடைய விசைப்படகுகளை ஏத்துங்க, அவங்க வரட்டும், நாங்க எல்லையை தாண்டுறோமான்னு பார்க்கட்டும், அவங்களே நேரடியா பார்த்து ஒரு பதில சொல்லட்டும். எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம எல்லை தாண்டுவது எல்லை தாண்டுவதுங்கிற ஒரு வார்த்தையை வந்து திரும்ப திரும்ப
ஆயிரக்கணக்கான
என்னுடைய ஒரே வேண்டுகோள், என்னுடைய என்னுடைய வேண்டுகோள்.
பேசுறீங்க. ஏன்னா அங்க எல்லைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கிறத நீங்க மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ஐயா,
என் பேர் நந்தினி, நான் அம்பத்தூர்ல இருந்து வரேன். ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்க. கட்சி தீர்வுக்காக எல்லா கட்சியும் போராடுறாங்க, ஏன் ஒத்துமையா சேர்ந்து போராட மாட்டேன்றாங்க?
உங்களுடைய கேள்வி உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக கேட்டதை போல் இருக்கிறது. இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? தமிழகத்தில் ஆளுகின்ற அரசு அனைத்து கட்சிகளும் அழைத்து அனைத்து பிரதிநிதிகளும் அழைத்து பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து காவிரி நீருக்காக கர்நாடகாவில் இருக்கிற எல்லா கட்சியும் ஒற்றுமையாக செல்லுவதைப் போல நம்முடைய மாநிலத்திலும் ஒன்றாக சேர்ந்தால் என்றால் இலங்கையிலே வாழுகிற தமிழருக்கும் விடுவு கிடைக்கும், இந்த பிரச்சனைக்கும் ஒரு விடை கிடைக்கும்.
INDIA இந்த விவாதத்துல இந்த ஒட்டுமொத்தமா நமது மக்கள் இதுவரை அனுபவிச்சிருக்க இந்த சிக்கலுக்கு என்னதான் தீர்வு?
இந்திய இலங்கை ஒப்பந்தம் கண்டிப்பா வேணும். ஏன்னா இந்த இந்திய இலங்கையினுடைய ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினதா, ஏன்னா ஏற்கனவே KACHCHATHEEVU ஒப்பந்தம் இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டுதான் நம்ம வந்து நம்முடைய எல்லையை நம்முடைய இடத்தை தர வச்சிருக்கோம். நாம என்ன சொல்றோம், மீண்டும் ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை போட்டு அந்த இந்திய இலங்கை ஒப்ப கமிட்டிக்குள்ள அந்த கமிட்டி போட்டு அந்த கமிட்டிக்குள்ள இந்திய மீனவர்கள், இலங்கை மீனவர்கள், இந்திய அரசு, இலங்கை அரசு, இந்த நான்கு பேருமே நான்கு பேருமே உட்கார்ந்து பேசி இந்த மீன்பிடி முறையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, KACHCHATHEEVU எங்க இருக்குது, அதனுடைய வரையறை என்ன, யாருடைய எல்லையில் இருக்கிறது, எவ்வளவு தூரம் KACHCHATHEEVU இருக்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா கச்சத்தீவை வந்து பிரச்சனையை தீர்க்காம இந்த மீன்பிடி பிரச்சனையை தீர்க்கவே முடியாது.
ஏன்னா அவர்கள் காட்டுகின்ற காரணம், Katchatheevu என்னுடைய கடலுக்கு அருகாமையில் இருக்கு, அதுல இருந்து கணக்கு எடுத்துக்கிட்டாக்கா இந்த சர்வதேச கடல் எல்லை என்பது எனக்கு அவங்களுக்கு சாதகமா இருக்கிற ஒரு பிம்பத்தை காட்டுகிறது. இந்த Katchatheevu தான் இந்த சர்வதேச கடல் எல்லையினுடைய பிரச்சனையில மையமா இருக்குது. அதனால இந்த Katchatheevu வந்து நம்முடைய பாரம்பரியமான பகுதி. இதை வந்து மீட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு. அதே நேரத்துல இந்தியாவுடைய இந்திய அரசும் இலங்கை அரசும் இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் உட்கார்ந்து பேசி ஒரு முறையான பேச்சுவார்த்தையை துவக்கி இதற்கு ஒரு சட்டபூர்வமான வடிவத்தை கொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு. வர இருபதாம் தேதி இந்த இரண்டு நாட்டு மீனவர்களும் பேசினாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. காங்கிரஸ் அரசு இன்னும் மீனவர்களை காவு கேட்பதற்கான ஒரு வேலையை செய்வதால் தான் இந்த இருபதாம் தேதி கூட்டம் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி நன்றி ஐயா. நீங்க
நம்ம நாட்டுல துரதிருஷ்டவசமா இன்றைக்கு பலவீனமான தலைமை இருக்கிறது. பலவீனமான தலைமை இருக்கும் என்று சொன்னால் இது போன்ற நாடுகள் இப்படித்தான் நடந்து கொள்ளும். அதனால மக்கள் ஒரு பல பலம் வாய்ந்த ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்க முடியுங்கிறதா என்னுடைய பாயிண்ட்.
மிக்க நன்றி
பலகீனமான தலைமை என்று சொல்லியிருந்தால் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் மக்கள் வாக்களித்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. தொடர்ந்து பத்தாண்டு காலம் இப்பொழுது கூட்டணி அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பலகீனமாக அல்ல, பலமோடு இருக்கிறது. இன்னும் சொல்லுகிறேன், வருகிற தேர்தலிலும் பலமான ஆட்சியாக இந்த ஆட்சி வரும், காங்கிரஸ் ஆட்சி வரும். பாரதிய ஜனதா கட்சி என்பது மதவாத சக்தியோடு ஆர் எஸ் எஸ் பின்முகமாக பசுந்தோல் போர்த்திய புலியாக மக்கள் மத்தியிலே காட்சி கொடுக்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஜாதி மத சண்டைகளுக்கு யாரும் உட்பட மாட்டார்கள், மதவாத சக்திகளுக்கு துணை போக மாட்டார்கள் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மோடி பயம் உங்கள் கண்களிலே நன்றாக தெரிகிறது.
மோடி அவர்களை பொறுத்தவரை அவர்களால் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த பயமும் இல்லை. காங்கிரஸ் கட்சி பயப்படுகின்ற சக்தியும் இல்லை. பதிமூன்று மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறோம். தொடர்ந்து மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி வரும்.
மோடி, நரேந்திர மோடி.
நன்றி ஐயா. நீங்க இறுதியா உங்க கருத்தை.
பிரச்சனைக்கு காரணமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற தமிழக அரசியல் கட்சிகள் தங்களது வேறுபாடுகளை மறந்து இந்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைன்னு ஒன்னா சேராததான் பிரச்சனைக்கு காரணம். அது ஐயா தெளிவா குறிப்பிட்டாங்க. ஆனால் அதுல வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் இப்போ நமக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, அவர் வந்து ஒரு விஷயம் நல்லா ஒரு இங்க ஆணித்தரமா சொன்னார், சிலர் சுயநலமா இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையில் வெற்றி கிடைச்சா நமக்கு மட்டுமே வரணும் அப்படிங்கிறது தான், அதனாலதான் அந்த பிரச்சனை அவங்க மட்டுமே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, எல்லாரையும் கூட்டணும். இப்போ தமிழகத்தில் எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒரு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டிய தார்மீக கடமை யாருக்கு இருக்கு? அது அவருக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்களுக்கு முதலமைச்சருக்கு இருக்கிறது. அவர்கள் தான் அதை செய்யணும். ஆனா அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும்ங்கிறத அவர் ஏன் குறிப்பிடல? அவர் அடுத்த தேர்தலை கணக்கு வைக்கிறார். தேர்தலை மட்டுமல்ல, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரோட கூட்டு வைக்கணும், ஏதாவது விமர்சனம் வச்சுட்டா அதுக்கு பிரச்சனை வருமோ? ஆகவே அடுத்த தேர்தலை மனதில் கொண்டு இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் செயல்படுவதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இன்னொரு முக்கியமான காரணம், அடிப்படையான காரணம், நான்கு ஆண்டுகளாக அந்த நாகப்பட்டினத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போயிட்டு வந்தவன் போய்விட்டு வந்தவன் என்கிற முறையில சொல்கிறேன். பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே தங்கள் பிரச்சனைகளை தாங்கள் சரியாக கையாளாத அந்த மீனவர்கள் தலைவர்கள் தான். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நெய்வேலியில வந்து பாருங்க, நெய்வேலியில வந்து ஒரு தொழிற்சங்க பிரச்சனை போனஸுக்கு போராடுறாங்க. எல்லா கட்சிக்காரன் தான் அங்க இருக்கான். ஆனால் இந்த இந்த போனஸ் வரும்பொழுது அவர்களது தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அமைச்சுக்கிட்டு எங்களது கோரிக்கை இதுன்னு வைக்கிறான். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் போனஸ் வேணும்னா அதுல உறுதியா இருக்கான். அங்கே திமுக வந்து இருபத்தி ஆறு குறைன்னு சொல்ல முடியாது, அண்ணா திமுக வந்து பத்துன்னு குறைன்னு சொல்ல முடியாது. அவர்கள் தெளிவோடு இதுதான் கோரிக்கைன்னு முன்னெடுத்து போறான். அந்த தொழிற்சங்கவாதிகள் பின்னாடி கட்சிகள் போகிறது. ஆனால் இங்கே நாகப்பட்டினத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை இருக்கக்கூடிய இந்த மீனவர்கள் ஓரணியாக தருகிறான்னா இதுவரையும் பண்ணல. ராமேஸ்வரத்துக்காரன் ஏன் மீனவர்களை விடுவிடுன்னு போராடுறான், புதுக்கோட்டைக்காரன் ஜெகதாப்பட்டினத்துக்காரன் விடுவீங்கிறான், நாகப்பட்டினத்துக்காரன் எங்க மீனவர்களைங்கிறான். உலக்குக்குள்ள கிழக்கு மேற்கு பார்த்துக்கிட்டு இருக்கான் தமிழன். அதுலையும் குறிப்பாக அந்த மீனவர்கள் ஓரணிகளை திரண்டு நின்னாங்கன்னா அவர்கள் பின்னாடி தமிழர்கள் நிற்பார்கள். அரசியல்வாதிகளை எல்லாம் தூக்கி தூர தள்ளிவிட்டு இவர்கள் எல்லாம் செய்வார்கள் என்கிற நம்பிக்கையை இன்றைக்கு மக்கள் இழந்து நிற்கிறார்கள். ஆனா அழுகிற புள்ளதான் பால் குடிக்கும். அதை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தண்ணி வரல எங்க பொழுது பாத்தீங்கன்னா நடுரோட்டில் நின்றுட்டு பெண்கள் வந்து ஒரு நாள் பூரா அந்த இதை நிறுத்துறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு தெளிவோடு நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப நீங்க ரொம்ப வேண்டாம். அந்த ராமேஸ்வரத்துல இருந்து மூணு மாவட்டம் தான், ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம். இந்த மூன்று மாவட்ட மீனவர்களும் ஓரணே நின்று இதுதான் கோரிக்கை நினைச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து நில்லுங்க நின்னா எல்லாரும் வருவாங்க உங்க பின்னாடி தமிழர்கள். ஆகவே அரசியல்வாதிகள் என்பாமல் முதலில் மீனவர்கள், மீனவர் தலைவர்கள் சரியாக அந்த மீனவர்களுக்கு வழிகாட்டினார்கள் என்றால் இந்த பிரச்சனை தீர்ந்து போயிருக்கும். தமிழர்கள் எல்லாம், தமிழக மீனவர்கள் ஓரணியில் நில்லுங்கள், தமிழர்கள் உங்கள் பின்னாடி இருப்பார்கள். அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு இங்கே ஒரு உண்மையான புரட்சி நடக்கும். நமது கோரிக்கை அணையும் வெற்றி பெறும்.
நன்றி, நன்றி. அரங்கத்திற்கு வந்து தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த தலைவர் பெருமக்களுக்கு நமது அன்பு நிறைந்த நன்றி. என் அன்பிற்கினிய உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் கச்சத்தீவை பற்றி விவாதித்தோம். KACHCHATHEEVU இன்று நமது மக்களின் கண்ணீர் தீவாக மாறி நிற்கிறது. நமது மீனவ சொந்தங்கள் இவ்வளவு துன்ப துயரங்களை அனுபவிப்பதற்கு காரணம் நாம் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததுதான் என்கிறார்கள். கச்சத்தீவை கொடுத்தது காரணம் நம்மளை விட இலங்கைக்கு ரொம்ப பக்கத்துல இருந்துச்சு, கேட்டாங்க கொடுத்துட்டோங்குது. அப்படி பார்த்தா அருணாச்சல பிரதேசம் எனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு சீனா கேக்குது, நம்ம கொடுத்துருவோமா? எதற்காக எங்கள் மீனவர்களை தொடர்ச்சியாக தாக்குகிறீர்கள், சிறைபிடிக்கிறீர்கள், அவர்களுடைய படகை பறிமுதல் செய்கிறீர்கள், வலையை கிழித்து வீசுகிறீர்கள் என்று கேட்டால் எல்லை தாண்டி வருகிறார்கள் என்கிறார்கள். கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்து விட்டு கடற்பரப்பை அளந்தால் அவனுடைய கடற்பரப்பு அதிகமாக இருக்கிறது. KACHCHATHEEVU நமக்கானதாக வைத்து கடற்பரப்பை அளந்தால் நமது கடல் எல்லை அதிகமானதாக இருக்கிறது. எல்லை தாண்டி வந்தால் மீனவர்களை சுட வேண்டும் என்று எந்த நாட்டில் சட்டம் இருக்கிறது? அப்படி பார்த்தால் இலங்கை மீனவர்கள் கூட தான் நமது கடல் எல்லைக்குள் வந்து மீன் பிடிக்கிறார்கள். நாம் இதுவரை ஒருவரை கூட சுட்டுக் கொன்றதில்லை. ஆனால் அவர்கள் எண்ணூத்தி நாற்பது நமது மீனவர்களை இதுவரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வலிமை மிக்க INDIA வின் கடற்படை ராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்கிறோம் என்று நிற்கிறது.
ஆனால் தன் நாட்டு மீனவர்களை இலங்கை ராணுவம் கடத்தி செல்கிறது, சுட்டு வீழ்த்துகிறது, அவர்கள் படகை பறிமுதல் செய்கிறது. இதிலிருந்து தன் நாட்டு மீனவர்களை பாதுகாக்காமல் அது என்ன பாதுகாப்பு பணியை இங்கே செய்கிறது என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. இரண்டு நாட்டு மீனவர்களும் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை என்கிறார்கள். ஆனால் நமது மீனவர்களை சுட்டுக் கொன்றது, அவர்கள் படகுகளை பறிமுதல் செய்தது, அவர்களை சிறைபிடித்தது, வலைகளை கிழித்து வீசியது, இதெல்லாம் செய்தது இலங்கை கடற்படை ராணுவம். பிரச்சனை இந்த நாட்டு மீனவனுக்கும் இலங்கை கடற்படை ராணுவத்திற்கும். ஆனால் பிரச்சனையை மீனவனுக்கும் மீனவனுக்குமான பிரச்சனைகளாக மாற்ற பார்க்கிறார்கள். இப்ப இரண்டு நாட்டு மீனவர்களுமே பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றால் இதற்கு அரசு எதற்கு, அமைச்சகம் எதற்கு, வெளியுறவுத்துறை எதற்கு? இப்படி நம் நாட்டு மீனவ உறவுகளை தொடர்ச்சியாக சுட்டுக் கொள்கிற, சிறைபிடிக்கிற, சித்திரவதை செய்கிற இலங்கை கடற்படை ராணுவத்திற்கு ஆயுத உதவி செய்வது, ராணுவ பயிற்சி அளிப்பது தேசத்துரோக குற்றமாகாதா? மதிப்பிற்குரிய பெருமகன் ஐயா ராஜீவ் அவர்கள் இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனையோட போட்ட ஒப்பந்தம் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்க வேண்டும் என்பது. அந்த ஒப்பந்தத்திற்கே மதிப்பளிக்காமல் அவன் குப்பையில் போட்டுவிட்ட பிறகு நாம் இலங்கையோடு கச்சத்தீவுக்கு போட்ட ஒப்பந்தத்தை மட்டும் எதற்காக மதிக்க வேண்டும்? நமது மீனவ உறவுகள் தொடர்ச்சியாக படுகிற இந்த துன்ப துயரத்திற்கு ஒரே விடிவு கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான். அதற்காகவே இந்த மண்ணில் தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் இதை மீட்பதற்காகத்தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. என் அன்பிற்கினிய உறவுகளே, கச்சத்தீவை நமது பாட்டன் சொத்தை மீட்போம். நமது மீனவ உறவுகளின் உரிமையை, உயிரை காப்போம். மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணையும் வரை உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். MAKKAL MUNNAL.